அடுத்தது உதயநிதி இன்னைக்கு பேசியிருக்கார். உதயநிதிக்கு தான் பதிலே சொல்ல இல்லையே. எடப்பாடி அவர் வேறு பேசிக்கிட்டு இருக்கார். இதுக்கு பதில் சொல்லுங்கள், நாங்கள் தான் சொன்னோம்ல உங்களை ஐசியூவில் அட்மிட் பண்ணணும் அதிமுகவுன்னு பேசிட்டாங்க, பதில் சொல்ல தெரியலையே உங்களுக்கு, நாங்கள் தான் சொன்னோம். அடுத்தது நேற்று உங்களை இது இதெல்லாம் சொன்னோம், முன்மொழிவதல் அப்படின்னாரு. உங்கள் இதில் எப்படியா முன்மொழிகிறீங்கலாம் கேட்டோம். இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, eps தமிழகத்தை மீட்போம் என்கிறார். யோ, பாஜகட்டிருந்து முதல்ல உங்களை மீட்கணும், யானு கிண்டல் அடிக்கிறார்.
திரு எடப்பாடி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு. என்ன? தமிழ்நாட்டை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க மீட்கணும் இல்ல bjp இருந்து.
யார்? eps. இப்போ நான் இபி இவருக்கு பதில் சொல்லணும்ல, இவருக்கு பதில் சொல்லணும்ல உதயநிதிக்கு. அவங்களுக்கு தான் பதில் சொல்ல தெரியாது. உதயநிதிக்கு என்ன சொல்கிறேன், அதிமுகவை பாஜக விட்டு மீட்கிறத அப்புறம் பேசலாம். உங்கள் கட்சியை சினிமா நடிகர்கள்ட்டிருந்து மொத்த மொதல் மீட்டுங்க. உங்கள் கட்சி சினிமா நடிகைகளின் அடிமையாக இருக்க இப்போ எல்லாம் பயப்படுறான். சினிமா நடிகை பற்றி பேசுனா உதயநிதி ஆக்ஷன் எடுக்கிறார். ராதாரவின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் நல்ல பேச்சாளர், நல்ல மனுஷன். அவர் வந்து பல விஷயங்களில் வந்து பாராட்டுதல். ஏன்னா எம்ஜிஆர் எல்லாருமே எதிர்ப்பாக நினைச்சாங்க அவங்க குடும்பத்தில். எம்ஆர் ராதா அவர்கள் சுட்டார்கள்னு சொன்னோன்னா பா ராதாரவி தான் அதிமுகலே போய் சேர்ந்து எம்ஜிஆர் மூச்சுக்கு மூச்சு பாராட்டினார். அதனால் அதிமுக காரங்க வந்து எல்லாருமே ரைட்டு, ஓப்பனாக பேசுகிறவர்னு நினச்சாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர் எப்போவுமே வெளிப்படையாக பேசுவார். அவர் திமுகவில் இருந்தார். திமுகவில் இருக்கும்போது நயன்தாராவை தாக்கி பேசிட்டார். ஆனால் அவருக்கு தெரியல, சினிமா நடிகை தாக்கி பேசுனா ஒரு சினிமா நடிகையில் நாலஞ்சு பேர், நான் லிஸ்ட்டு கொடுக்குறேன் எல்லாருக்கும், அந்த நாலஞ்சு பேர் மட்டும் தாக்கி பேசுனீங்க திமுக காரங்களுக்கு சொல்கிறேன், நேராக உங்களுக்கு பதவி வரும். இவர் இந்த லட்சணத்தில் பாஜக இருந்து அதிமுகவை காப்பாற்று காப்பாற்றணுமா? முதல்ல உங்கள்கிட்ட இருந்து சினிமா நடிகிட்ட இருந்து திமுகவை காப்பாற்றணும். ஏன் சொல்கிறேன்னா, நயன்தாராவை பற்றி பேசினார் இவர் ராதாரவி. அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா நயன்தாரா அவருக்கு உதயநிதிக்கு ஃபோன் பண்ணி, what Udhayanidhi, என்னை பற்றி இந்த ராதாரவி இவ்வளோ பேசுகிறாரு, அவரை நீங்கள் கட்சியில் வச்சுக்கிட்டு இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்கன்னு ஒன்று. நேராக உதயநிதி அப்பா அம்மாட்ட போனார். அம்மா நயன்தாராவை பற்றி பேசிட்டாருமா ராதாரவி, அவரை கட்சியை விட்டு வளர்க்கணுமா? உடனே அப்பாட்ட அவங்க கிச்சன் கேபினட்டு, ஏங்க இந்த ராதாரவியை கட்சியை விட்டு வளர்க்கணும். அவர் சொல்லியிருக்காரு stalin, அம்மா கட்சிக்கு எதிராக பேசினாதாம்மா கட்சி விட்டு எதிர் நீக்க முடியும், நயன்தாராவை பற்றி தாக்கி பேசினா கட்சி விட்டு நீக்கினா காரி காரி துப்புவான். ஆனால் இப்போ மட்டும் உங்களை காரி காரி துப்பாமையாக இருக்காங்க, எல்லாம் காரி தான் துப்புறாங்க, நீங்கள் செஞ்சதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கும் சேர்த்து துப்பட்டும் அப்படின்னு ஒன்று ராதாரவியை கட்சி விட்டு வளர்க்குனாங்க. ஏன் வளர்க்குனாங்கன்னு கேளுங்க.
அப்போ சினிமா நடிகையின் ஆதிக்கம், நடிகைகளின் ஆதிக்கம் தான் இப்போ எங்கே இருக்குது? திமுகவில் இருக்குது. இவர் இந்த லட்சணத்தில் அதிமுகவை பாஜக இருந்து காப்பாற்றணும். முதல்ல சினிமா நடிகிட்டு இருந்து உங்கள் கட்சியை காப்பாற்றுங்க. உதயநிதி கட்சி சிரிப்பாக சிரிக்குது, உங்கள் அத்தையை மாற்றி ஓட்டு போட்டதா இப்போ டெல்லிக்கு நியூஸ் போயிருக்கு. பாஜக இருந்து நீங்கள் காப்பாற்ற போகிறீங்கிறீங்க அதிமுகவை. உங்கள் கட்சி எம்பிக்களே உங்கள் கட்சியே பாஜக காலில் விழுந்து ஓட்டை பாஜகவுக்கு போடுறாங்க. வெக்கமாக இல்லையா உங்களுக்கு பேசுவதற்கு உதயநிதி அப்படிங்கிறத இன்றைக்கி உதயநிதிக்கு செய்தியாக சொல்லணும். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, திருப்பி பாருங்கள், அப்போ தான் புரியும். வேதாந்தம் பேசுகிறார்கள் இவர்கள். உள்ளுக்குள்ளேயே ஆயிரம் ஓட்டை வச்சுக்கிட்டு சினிமா நடிகைகளின் காலில் விழுந்து கொண்டு அதிமுகவை பாஜகவிலிருந்து மீட்க போகிறாங்க அப்படிங்கிற கருத்து. அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். என்ன சார் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அதிமுகவை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னாங்க. சப்போர்ட் பண்ணும்போது சப்போர்ட் பண்ணுவோம், திட்டும்போது திட்டுவோம். அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஆனால் தலைவர்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம். எப்படி சார் எடப்பாடிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்? நிறைய அதிமுகக்காரங்க எனக்கு கேட்குறாங்க, எடப்பாடிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணுறோம், ஆனால் ஒரு ஒரு கண்டிஷன் சொல்லிட்டாங்க. என்ன கண்டிஷன்னு கேட்டாங்க அதிமுக. எம்ஜிஆருக்கு சொத்து வந்து அவர் பாவம் அஞ்சு லட்சம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் திருச்சிக்கு தலைநகராக மாற்றணும், தமிழ்நாட்டு தலைநகர்னு சொல்லி சொந்த காசை போட்டு அந்த பத்திரத்தை படித்தேன். ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரு திருச்சியில் வாங்கினார். ஏற்கனவே சொன்னோம். எம்ஜிஆர் உயிரில் தான் மறந்துட்டார் அந்த சொத்தை. அப்போ அந்த சொத்து வந்து இப்போ அவங்க அண்ணன் பசங்களுக்கு தான் சேரணும், ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ அந்த சொத்தில் யார் இருக்கா? அதிமுக கட்சி குண்டர்கள் இருக்கான். சொத்துக்கு யார் நோட்டீஸ் அனுப்புகிறா? இபிஎஸும் ஓபிஎஸும் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இப்போ அந்த எம்ஜிஆருடைய வாரிசுகள் எம்ஜிஆர் பேரில் கட்சி வச்சு நடத்துவான். ஆனால் எம்ஜிஆர் அந்த எம்ஜிஆர் சொத்துக்குள்ளே குண்டாசா அதிமுக தலைவர்கள் வச்சுருக்காங்க. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவ திட்டாமல் என்ன பண்ணுவாங்க? பாவம் அவங்க விற்க முடியாமல் உட்காந்துருக்காங்க. வெள்ளமண்டி நடராஜனா இதில் இந்த அதிமுகவில் எந்த கோஷ்டின்னு தெரியல. அந்த ஆளு குண்டர்களை ஒரு வாட்ச்மேனை போட்டு உள்ளே வச்சுக்கிட்டு யாரும் உள்ளே வரக்கூடாது. இந்த வெள்ளமண்டி நடராஜன் எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் குடும்பத்தில் வந்து பிறந்தாரா? யார் இருந்தாலும் eps கோஷ்டியா ஓபிஎஸ் கோஷ்டியா? அதிமுக வச்சுருக்கீங்களே, வெளியேற்றுங்க. அதிமுகவுக்கு இபிஎஸ்க்கு ஆதரவு தர வேண்டும் என்று விரும்பினால் எம்ஜிஆரின் சொத்தில் உள்ள அதிமுக குண்டர்களை வெளியில் அனுப்பி அந்த சொத்தை நீங்கள் எம்ஜிஆருடைய வாரிசுகள் எம்ஜி சக்கரபாணி பசங்க கையில் ஒப்படைக்கணும். ஒப்படைச்சு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் நோட்டீஸ் அனுப்புனதுக்கு.
இவங்க செத்ததுக்கு, லீலாவதி செத்ததுக்கு காரணமே நீங்கள் தான். நீங்கள் அனுப்பின நோட்டீஸ் தான். உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். அந்த சொத்தில் இருக்கிற எங்கள் குண்டர்கள் எல்லாம் இப்போ அனுப்பிட்டோம், இந்தாங்கன்னு சொத்தை ஒப்படைத்தீர்களானால் அப்போதுதான் eps அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதை மறுபரிசீலனை செய்வோம். நீங்கள் எம்ஜிஆர் சொத்தை ஒப்படைக்காத வரை தேர்தல் நேரத்திலும் இபிஎஸ்க்கு எதிராகத்தான் இருப்போம், ஓபிஎஸ்க்கு எதிராகத்தான் இருப்போம். அதிமுக தலைவர்கள் யார் யார் சொத்துல தலைவர்களோ நீங்கள் எல்லாம் எதிரிகள். மனசாட்சி வேணாம். கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளையடிச்சிட்டு பாவம் அந்த மனுஷன் சம்பாதிச்சு வச்சதை அவங்களுடைய வாரிசுகள் அனுபவிக்கிறது போய் நிற்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் எப்படி ஆதரவு கொடுக்குறது? அதைத்தான் அதிமுக தொண்டர்களுக்கு, என்கிட்ட பேசுகிறவங்களுக்கு இது பொதுவான செய்தியாக சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இதை சொல்கிறேன். இதனால் தான் எடப்பாடியை எதிர்க்கிறோம். அதிமுகவை எதிர்க்க முடியாது. அது மாமனிதர் ஆரம்பித்த கட்சி. அதனால் என்னைக்கு எம்ஜிஆர் வாரிசுகளிடம் எம்ஜிஆருடைய சொத்தை கொடுக்குறீங்களோ, குண்டர்களை வெளியில் அனுப்புறீங்களோ, அன்னைக்கு தான் உங்களை ஆதரவு பற்றி மறுபரிசீலனை செய்வோம். தேர்தல் நேரத்திலும் இது தொடர்ந்தால், தேர்தல் நேரத்திலும் அதிமுக தலைவர்களானது eps, ஓபிஎஸ் எல்லாருக்கும் எதிரான நிலைமையை தான் எடுப்போம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா எம்ஜிஆர் அரசியல் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அதனால தான் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம்.